Welcome PTN cinema. Captain Vijayakanth அவர்களை பற்றி அற்புதமான விஷயத்தை நாம் தெரிந்து கொள்ளுவோம். இயக்குனர் பாலச்சந்தர் அவர்கள் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த், உலகநாயகன் கமலஹாசன் அவர்களை அறிமுகப்படுத்தியவர். அதுவும் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த், கமலஹாசன் அவர்களுக்கு குருநாதர் தான் பாலச்சந்தர். அந்த காலகட்டத்தில் நம்ம கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் திரைத்துறை பயணத்தில் வரும்போது கஷ்டப்பட்டு முன்னுக்கு வந்துக்கிட்டே இருக்கிறாரு. அப்படி இருக்கும் காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா கேப்டன் விஜயகாந்த் ஒரு லெவலில் அப்படியே வராப்புல. அந்த டயத்தில் பாலச்சந்திரன் அவர்கள் கேப்டன் விஜயகாந்த் அவர்களை வைத்து படம் எடுக்க மாட்டேன்னு சொன்னார். அந்த டயத்தை பார்க்கும்போது இவருக்கு போட்டியாக வேற மொழியிலிருந்து நடிகரை கொண்டு இறக்குவார். கேப்டன் விஜயகாந்த் மாதிரியே இருக்க சாயலில் கர்நாடகா அந்த மாதிரி கொண்டு வருவார், தமிழ்நாட்டில் கிடையாது. இப்படி கொண்டு வந்தவர் தான் முரளி. கேப்டனுக்கு போட்டியாக கொண்டு வந்தார். ஆனால் எந்த ஒரு இது இல்லாலும் கேப்டன் வந்து எல்லாரையும் அடித்து தூக்கி வெற்றி பெற்று முன்னே வந்தார். இன்னொரு விஷயம் நல்லா புரிஞ்சுக்கோங்க, கேப்டன் விஜயகாந்தை பொறுத்த வரைக்கும் அவர் சொல்லிட்டாருன்னு சொல்லி பழி வாங்குற டைப்பு கேப்டன் விஜயகாந்துக்கு என்றுமே கிடையாது. அந்த டயத்தில் பாலச்சந்தர் அவர்கள் ஒரு படம் இயக்கிட்டு இருக்காரு, மனதில் உறுதி வேண்டும். சுபாஷினி இவங்களை வச்சு ஒரு சூப்பர் ஹிட் படம். இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு பெரிய நடிகர்கள் ஒரு பாட்டுக்கு ஆடணும்னு சொல்லி இப்போ திரைப்பட சூப்பர் ஸ்டார் கேட்ட உடனே ஓகேன்ட்டார். அதுக்கடுத்து நிறைய பேர் கமல் அவங்களாம் கேட்ட உடனே மாட்டேன்னு சொன்ன உடனே இதில் என்னென்னா சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் சொல்லியிருக்கிறாரு, நீங்கள் ஒன்றும் இல்லை, விஜய்க்கு ஃபோன் பண்ணுங்கள், அவருக்கு ஃபோன் பண்ணிவிட்டு இந்த மாதிரி நடிக்கலாமான்னு கேட்கலாம் அப்படின்னு பாலச்சந்திரன்கிட்ட சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் சொல்கிறாங்க. ரஜினிகாந்த் சொன்ன உடனே பாலச்சந்திரன் இல்லை, ஏற்கனவே அவரை வச்சு நான் இயக்க மாட்டேன்னு சொல்லிட்டேன், அப்படி இருக்கும்போது இப்போ அவர் பீக்கில் இருக்கிறாரு, இந்த டயத்தில் வந்து அவர் நடித்து கொடுப்பாரான்னு தெரியலை, அது ஒரு பாடலுக்குன்னு சொன்ன உடனே இல்லை கட்டாயம் நீங்கள் பண்ணுங்கள், விஜய் நமக்காண்டி நல்ல நண்பன், நமக்காண்டி கட்டாயம் பண்ணி கொடுப்பாருன்னு சொல்லி சூப்பர் ஸ்டாரு அவரை புஷ் பண்ணுறாரு. எஸ்பி பாலச்சந்திர ஸ்டார் என் குருநாதர் பாலச்சந்திரன் சார் பேசுகிறாங்க, டைரக்டரு, நீங்கள் கொஞ்சம் பேச முடியுமான்னு கேட்டோடனே உடனே ஆ பேசுகிறேன் சார், சொல்லுங்கள் சார், என்ன சார் ஒரு ஹெல்ப்பு, ஒரு படத்தில் நீங்கள் ஒரு பாடலுக்கு டான்ஸ் ஆடணும் முடியுமா அப்படின்னு கேட்ட உடனே கட்டாயம் பண்ணிடலாம் சார் அப்படிங்கிறாரு நம்ம கேப்டன் விஜயகாந்த். எந்த அவர் அந்த டயத்தில் அவரை பண்ண அந்த பழைய விஷயங்கள்லாம் எதுவுமே இது பண்ணலை. ஏம்பா அவனை வச்சு நடிக்க மாட்டேன்னு சொன்னார் அப்படின்னு சொன்ன உடனே இவங்கெல்லாம் கேட்குறாங்க நண்பர்கள் எல்லாருமே. உடனே இவங்க கேட்ட உடனே இல்லை இல்லை, அவர் எவ்வளோ பெரிய டேரக்டர், நம்மளை ஒரு இதுக்கு கூப்பிடுறாரு, நம்ம அதை போய் தான் ஆகணும்னு சொல்லி கேப்டன் விஜயகாந்த் அந்த பாடலுக்கு நடித்து கொடுத்தார். மனதில் உறுதி வேண்டும் வங்காள கடலேன்னு ஒரு பாட்டு 3 பேர் ஆடுற மாதிரி. அது ஒரு குணம் வந்து யாருக்கும் வராது. பாலச்சந்திரன் அவர்கள் அவரை வச்சு இயக்க மாட்டேன்னு சொன்னார், எவ்வளோ அசிங்கப்படுத்தி அவருக்கு ஆள்களாக கொண்டு வந்தார் மற்ற நடிகரை. அதெல்லாம் மனசில் வைத்து கொள்ளாமல் அவர் கூப்பிட்டாருன்னு ஒரு பெரிய இயக்குனர் கூப்பிட்டாருன்னு சொல்லி படத்தில் நடித்து கொடுத்தாரு கேப்டன் விஜயகாந்த். அப்படி ஒரு குணம், வள்ளல் குணம் எந்த ஒரு மனிதனுக்குமே கிடைக்காது. ஏன்னா கேப்டன் விஜயகாந்துக்கு அகெயின்ஸ்டாக நிறைய பேர் போட்டியாக எவ்வளோ பேர் இறக்குறாரோ நம்ம கேப்டன் விஜயகாந்த் தான் நடுத்தரமாக நின்னார். கடைசி காலகட்டத்தில் பல இடங்களில் பல மீட்டிங்கில் அவர் பாலச்சந்திரன் கூட தான் கேப்டன் விஜயகாந்த் நிற்பார், அவர் கூட தான் வருவார். அப்படி ஒரு குணம், அந்த குண அதிசயத்தை தெரியாமல் இப்படி ஒரு மனிதன் நான் பார்த்ததே இல்லை சொல்லி அவரே வியந்து பார்த்துருக்காரு பாலச்சந்திரன் இயக்குனர். ஒரு என்னையா மனுஷன், இப்படி ஒரு மனுஷன் எதையும் மனசுக்குள்ள வச்சுக்காம இப்படி சூப்பர் டைப்பாக இருக்காரையா, இவரை வச்சு ஏக்காம இன்னும் பேட்டமேன்னு சொல்லி பாலச்சந்திரன் வந்து ரொம்ப வைத்தறிச்சல் பட்டிருக்காரு. அப்படி ஒரு நல்ல மனிதர் தான் நமது கேப்டன் விஜயகாந்த். விஜயகாந்த் அவர்களை பற்றி நிறைய விஷயங்களை தெரிந்து கொள்ளலாம். நம் சேனலை.